Hi friends, இன்றைக்கி எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் டைம் ரெசிபியான கீரை போண்டா தாங்க செய்ய போகிறோம். இது வெளியே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த போண்டாவோட ஒரு கப் காஃபி குடித்தா செம்ம சூப்பராக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 250 கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. இந்த கப்பில் ஒரு 3/4 கப்பு வந்திருக்குங்க. 250 கிராம் கடலை மாவு. அதுக்கப்புறம் இந்த பவுல் ஃபுல்லாக அரைக்கீரை எடுத்திருக்கேங்க. நீங்கள் சிறுகீரை, சிகப்பு தண்டு கீரை, இந்த மாதிரி எந்த கீரை வேணால் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று முழுசாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு, மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலைகளை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. கருவேப்பிலையும் ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. அரிசி மாவு சேர்க்கும்போது போண்டா நல்லா கிறிஸ்பியாக வருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், உப்பு, அப்புறம் ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க, சோடா உப்பு, அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க மாவு கலக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம 250 கிராம் கடலை மாவை இதில் சேர்த்துக்குங்க. நீங்கள் எந்த பிராண்ட் கடலை மாவு வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க, எல்லாமே சூப்பராக வரும். அதுக்கப்புறம் 50 கிராம் அரிசி மாவையும் சேர்த்திக்குங்க. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. அந்த அரிசி மாவு கடலை மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குங்க. மாவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்குங்க. பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்தி பாருங்கள், டீ கடையில் கிடைக்கிற மாதிரியே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச இந்த பவுல் ஃபுல்லான கீரையை இது கூட சேர்த்திக்குங்க. கீரையை நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கீரையை இந்த மாவோடு சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மாவை அடியிலிருந்து எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரை சேர்த்ததுக்கப்புறம் கொத்தமல்லி இலைகளை இப்போ சேர்த்திக்குங்க.
அதுக்கப்புறம் கறிவேப்பிலை இலைகளை சேர்த்திக்குங்க. அதுக்கப்புறம் பொடியை கட் பண்ண பச்சை மிளகாய்களை சேர்த்திக்குங்க. பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடியை கட் பண்ணிக்கங்க. அப்போ தான் வாய்க்கு தட்டுப்படாமல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சோம்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்திக்குங்க. சோம்பு சேர்க்கும் போது போண்டா நல்லா மணமாக சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச பெருங்காயத்தூள், உப்பு, ஆப்ப சோடா, சோடா உப்பு அதை சேர்த்திக்குங்க. இந்த உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி மாவை நல்லா அடியிலிருந்து எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்குங்க. ஒரே முட்டா தண்ணி ஊற்ற வேண்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்குங்க. இந்த மாதிரி நல்லா மாவை அழுத்தி பிசைஞ்சிக்குங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததுமே தண்ணி விட்டிங்கன்னா மாவு கெட்டி கொல கொலன்னு போயிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் உப்பு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த டைமில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சோண்டு பத்தலை, நான் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்குங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ நம்ம சூடாக இருக்கிற எண்ணெயை ஒரு 1/4 ஸ்பூன் ஊற்றிக்குங்க. சூடான எண்ணெய் ஊற்றும் போது போண்டா நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக வருங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, போண்டாக்கான மாவு நல்லா தயாராகிடுச்சுங்க. இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னா மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இனி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதாங்க.
ஒரு வாணலில் வச்சு எண்ணெய் நல்லா ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டான ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு சின்ன பீஸ் போட்டு பாருங்கள். போட்டதையும் அந்த போண்டா நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அப்போனா எண்ணெய் கரெக்டாக காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இனி மீதி இருக்கிற போண்டாக்களை போட்டு எடுக்க வேண்டியதுதாங்க. அடுப்பை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாங்க. மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் எச்சா வைங்க. அப்போ தான் போண்டா வந்து நல்லா உள்ளே வெந்து வரும். இந்த மாதிரி பெரிய பெரிய போண்டாக்களை உள்ளே போட்டுருங்க. இந்த வாணலுக்கு நான் 4 போண்டா போட்டால் திருப்புறக்கு ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா எண்ணெய் வெளியே வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் பெரிய வாணல் எடுத்திருந்தீங்கன்னா நிறைய போண்டா போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போண்டாக்களை போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பணியார் எடுப்போம்ல, அதை குச்சியை வச்சு லைட்டாக பெரட்டி விடுங்க. போண்டாக்கள் ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி பெரட்டி விடுங்க. போண்டாவை எல்லா பக்கமும் நல்லா பெரட்டி விடுங்க. அப்போ தான் போண்டா எல்லா பக்கமும் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற மாவு பச்சையாகவே அப்படியே இருக்குங்க. உள்ள மாவு வேகாது. பாருங்கள், போண்டா நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. அடுப்பை ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சாலும் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஃப்ளேமை கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்பியாக சூப்பராக போண்டா ரெடியாகி வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான கீரை போண்டா குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு போண்டா சேர்த்திக்குங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற போண்டாக்கள் மாவையும் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்குங்க. உங்களுக்கு பெரிய சைஸ் போண்டா போட பிடிக்கலின்னா சின்ன சின்ன சைஸாக போட்டு கொடுத்துருங்க. மீதி இருக்கிற மாவையும் சேர்த்தி போண்டா போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, அடுத்த செட்டு போண்டாவும் சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. கீரை போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக டீ டைம் ஸ்நாக்ஸாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக, வெளியே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டான கீரை போண்டா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. Thank you.